நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற தலைப்பில் எழுச்சியோடும் சிறப்போடும் நடைபெறுகிற சாதனை விளக்க பொதுக்கூட்ட நிகழ்ச்சியினுடைய தலைவர், நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நமது ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், தலைமை கழகம் அறிவிக்கிற கழக நிகழ்ச்சியாக இருந்தாலும் மாவட்ட கழகம் அறிவிக்கிற கழக நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதை முன்னெடுப்பாக எடுத்து மிக எழுச்சியான முறையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டுவதில் தொடர் வல்லுவராக, தொடர்ந்து வல்லமை படைத்தவராக விளங்குகிற நம்முடைய ஆருயிர் அண்ணன் குடந்தை ஒன்றிய கழகத்தினுடைய ஒட்டுமொத்த செயல்பாட்டின் அடையாளமாக விளங்குகிற மூத்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், கும்பகோணம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய முன்னாள் துணை பெருந்தலைவர், என்னாலும் கழக தோழர்களிடம் கழக நிர்வாகிகளிடம் இணைந்து பழகுகிற பண்பாளர் எனது ஆருயிர் அண்ணன் ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் உள்ளூர் டி கணேசன் அவர்களே, வருகை தந்த எல்லோரையும் வரவேற்றிருக்கிற பாசத்திற்கு மரியாதைக்குரிய.